Blessed everyone. Last week ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். அதை பார்த்துட்டு நிறைய ஆளுங்க வந்து நிறைய காமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 80% ஆளுங்க வந்து என்ன மாதிரி நான் எப்படி அந்த வீடியோ பார்த்துட்டு ஃபீல் பண்ணேனோ, இல்லை ஒரு கஷ்டப்பட்டவங்கள வந்து கஷ்டப்படுத்தக்கூடாது, அவங்களுக்கு ஏதாவது உதவி செய்கிறேன்னு சொன்னால் அது ஒரு ப்ராப்பராக செய்ய வேணும், அவங்கள வந்து ஒரு இன்சல்ட் படுத்தாமல் அப்படி கொடுக்க வேணும்னு நான் நினச்சேனோ அதே மாதிரி தான் அவங்களுமே சொல்லியிருந்தாங்க. அதை பார்த்ததுமே எனக்கு மனுஷத்தன்மை உள்ள மனுஷங்க என்னமே இந்த உலகத்தில் இருக்காங்கன்னு நினச்சி அவ்வளவு ஒரு மன திருப்தியாக இருந்துச்சு. அதில் பார்த்திங்கன்னா ஒரு 20%ன்னு சொல்லலாம். அவங்க வந்து அவங்களோட கமெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பொங்கி குமுறி இருக்காங்க, இல்லை கொந்தளிச்சிருக்காங்கன்னு தான் சொல்ல வேணும். அவங்களோட காமெண்ட்ஸ் என்ன மாதிரி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்ன செய்தீங்க, ஏதாவது செய்திருக்கீங்களா, கேஷ் இருக்கிறவங்க உதவி செய்கிறாங்க, நீங்கள் ஏதாவது செய்தீங்களா, நீங்கள் என்ன கொடுத்தீங்க, நீங்கள் எவ்வளோ கொடுத்தீங்க, எத்தனை பேருக்கு கொடுத்தீங்க, நீங்கள் கொடுப்பீங்களா அப்படின்னே கொடுத்தீங்களா கொடுத்தீங்களா கொடுத்தீங்களான்னே கேட்டுட்டு இருக்காங்க. அதை பார்க்கும்போது எனக்கு என்ன ஒன்று தோணுச்சுன்னா, பணக்காரங்க இல்லை கேஷ் இருக்கிறவங்க கொடுத்துருக்காங்க, நாங்கள் இவ்வளோ செய்திருக்கோம், நீங்கள் என்ன செய்திருக்கீங்கன்னு கேட்டிருந்தாங்கன்னா அதில் ஒரு நியாயம் இருக்குது, இல்லை அவங்க ஒரு சரியான ஒரு இதில் தான் கேட்குறாங்கன்னு மீனிங். ஆனால் இவங்க சொன்ன விதத்துலேருந்து எனக்கு என்ன விளங்கிச்சுன்னு சொன்னால், இவங்க செய்யவே மாட்டாங்க, இவங்க செய்கிறதுக்கு ரெடியாகவும் இல்லை. ஆனால் யாரும் வந்து அவங்கள்ட்ட கேட்டுறக்கூடாது அதுன்னு அப்படி நினச்சிட்டு யாராவது செஞ்சுட்டு போகட்டும், அதான் அவங்க செய்யட்டும், இல்லைன்னா இவங்க செய்யட்டும், எங்கள்கிட்ட யாருமே ஹெல்ப் கேட்காம இருந்தாலே ஒரு பெரிய விஷயம் மாதிரி தான் அவங்களோட காமெண்ட்ஸ்லேருந்து எனக்கு தெரிஞ்சிச்சு. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, கஷ்டப்படுறவங்க வந்து கஷ்டப்பட்டுட்டே இருக்க வேணும். அவங்க வந்து ஒரு கொஞ்சம் கூட ஒரு ஒரு நல்ல நிலைக்கு, ஒரு ப்ராப்பரான உதவி செஞ்சு ஒரு நல்ல நிலைக்கு வந்துடவே கூடாது. அவங்க இன்னைக்கு யாராவது உதவி செஞ்சாங்கன்னா இவங்கள்ட்ட போயிட்டு கையேந்த வேணும். இந்த கொடுக்குற சாமான்கள் இல்லை கொடுக்குற கேஷு அந்த மாதிரி முடிஞ்சிட்டோன்னா நெக்ஸ்ட் மந்த் வேறு யாராவது யாரோ அவங்களோட வீட்டில் இருக்கிறவங்களோட ஏதாவது விசேஷங்களுக்கு ஏதாவது கொடுப்பாங்களான்னுட்டு அவங்க அங்கே போயிட்டு கையேந்த வேணும். இப்படியே அவங்க ஒவ்வொரு மந்த்துமே அவங்க வந்து அப்படியே ஒரு பீதியோடையே இருக்க வேணும். என்ன கிடைக்குமா, எங்களுக்கு ஏதாவது கிடைக்குமா, கேஷ் கிடைக்குமா, இல்லை சாப்பிட்றதுக்கு ஏதாவது கிடைக்குமான்னு அப்படியே யோசிச்சுட்டு இருக்க வேணும்னே அவங்க யோசிச்சுட்டு இருக்காங்க. அது மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. அவங்க என்னட்ட கேட்ட வந்து நீங்கள் எதாவது செஞ்சீங்களா, செய்தீங்களா, கொடுத்தீங்களா கொடுத்தீங்களான்றது தான் இந்த வீடியோவே அதுக்கு தான். ஆனால் அது சொல்கிறதுக்கு முதல்ல நான் ஒரு வேறு 2-3 விஷயங்கள் சொல்லிட்டு அங்கே போகலாம். நாங்கள் என்ன செய்கிறோம், என்ன செய்ய போகிறோம், என்ன கொடுக்க போகிறோங்கிறத அங்கே பார்ப்போம். முதலாவது என்னடான்னா, ஔவையார் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் இருக்கிற இந்த உலகத்தில் வந்து கொடுமையான விஷயங்கள்னு நிறைய இருக்குது. அதில் அவங்க முதலாவதாக சொல்கிறாங்க என்னடான்னா, வறுமை. வறுமைன்னா எல்லாருக்கும் தெரியும், கஷ்டம். கஷ்டம் யாருக்குமே வரக்கூடாது. வறுமை வந்து அவ்வளோ பயங்கர கொடியது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு பிறகு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இளமையில் வறுமை. அதாவது சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது கஷ்டம் வந்துச்சுன்னு சொன்னால் அந்த பிள்ளைங்களுக்கு அது தெரியாது, கஷ்டம் என்னன்னு தெரியாது. அப்பா அம்மாட்ட கேட்பாங்க, ஏதாவது வாங்கி கொடுங்க, இல்லை பசிக்குது ஏதாவதுன்னு சொன்னால் அந்த பிள்ளைங்க கேட்குறது, அது கேட்குறது ஒரு கவலையை விட அந்த பேரண்ட்ஸுக்கு வந்து எங்களுக்கு ஒன்றுமே செய்ய முடியலையே, எங்களோட பிள்ளைங்களுக்கு எதுவுமே வாங்கி கொடுக்க முடியலைன்னு அவங்க படுற கஷ்டம் வந்து அதை விட பெரிய கஷ்டம். அது அப்படியெல்லாம் யாருக்குமே வரவே கூடாது. அதை விட இன்னொன்று அடுத்த பெரிய கொடுமை என்னென்னு ஔவையார் சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வறுமையில் பிணி.
பிணியன்னா நோய் எல்லாருக்குமே தெரியும். சிக்கு வர்றது அப்படி. சிக்கன்னா சும்மா சாதாரண சிக்கு கிடையாது, காய்ச்சல் வர்றது, தடிமல் வர்றது அது இல்லை. சிக்குன்னா மாற்ற முடியாத சிக்கு, இல்லைன்னா குணப்படுத்த முடியாது, இல்லைன்னா ஏதாவது மெடிசின் ஏதாவது ட்ரீட்மெண்ட் செய்கிறதுக்கு வந்து அவங்களுக்கு நிறைய கேஷ் வேணும். அப்படியான சிக் வர்றது, வறுமையில் அந்த சிக் வர்றது அவ்வளவு கொடுமையான விஷயம்னு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் என்ன கேட்டிங்கன்னா, இதை விட பெரிய கொடுமையான விஷயங்கள் எல்லாமே இருக்குது. முதலாவது என்ன பார்த்தீங்கன்னா வறுமை, அதோட ப்ளஸ் இந்த சிக்கும் வந்துட்டு யார்கிட்டையாவது போயிட்டு கையேந்துவாங்க இல்லையா, எங்களுக்கு ஒரு சாப்பாட்டுக்கு, இல்லைன்னா இந்த மருந்து வாங்கணும், இல்லைன்னா இந்த மெடிசின் போகணும், இந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், அங்கே இந்த ட்ரீட்மெண்ட் பண்ண வேணும்னு உதவி செய்யுங்கன்னு கேட்குறது வந்து அவ்வளோ ஒரு கொடுமையான விஷயம். அப்படியெல்லாம் யாருக்கும் வரவும் கூடாது, வரவே கூடாதுன்னு நாங்கள் டெய்லி சாமியை கும்பிட்டுட்டே இருக்க வேணும். அதை விட இதை கூட பரவாயில்லன்னு சொல்லலாம். அதை விட கொடுமையானது என்னடான்னா சொல்லுவாங்க, கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனால் அங்கே ரெண்டு கொடுமை நின்று ஜிங்கு ஜிங்குன்னு ஆடிட்டு இருந்துச்சாமன்னு. அதே மாதிரி இந்த கஷ்டப்படுறவங்க கஷ்டத்தில் ஒரு சிக்கும் வந்து நோய் வாய்ப்பட்டு மனசில் சரி, ஃபிசிக்கலி மென்டலி எல்லாமே நொந்து போயிட்டு ஒரு கேஷ் இருக்கிறவங்கள்ட்ட இல்லைன்னா யாராவது உதவி செய்கிறாங்கன்னுட்டு அவங்கள்ட்ட போயிட்டு கையேந்தி எங்களுக்கு ஏதாவது செய்யுங்கன்னு சொல்லும்போது அப்போ தான் பார்த்துட்டு அந்த கேஷ் கொடுக்குறவங்க வந்து என்னடான்னா அவங்களோட ஒரு ஒரு பணக்கார தன்மை, இல்லைன்னா ஒரு கெத்து காட்டுறது, இல்லை எல்லாம் ஸ்டைலாக ரெடி ஆகிட்டு ஆடி பாடி சந்தோஷமாக இருந்துட்டு கஷ்டப்படுறவங்க எல்லாருமே ஒரு ஒரு கள்ளத்தனமானவங்க, இல்லை கஷ்டப்படுறவங்க எல்லாருமே ஒரு ப்ராப்ளம் க்ரியேட் பண்ணுற மாதிரி, ஒரு ஒரு இன்சல்ட் படுத்துகிற மாதிரி உதவி செய்கிறது, ஆனால் இன்சல்ட் படுத்துகிற மாதிரியே கொடுக்குறது, இல்லை நிறைய ஒரு ப்ரொடெக்ஷன் மாதிரி எல்லாமே ஃபோர்ஸஸ் எல்லாம் வச்சுட்டு கொடுக்குற வந்து அதை விட பெரிய கொடுமைன்னு எனக்கு தெரியுது. சில ஆளுங்க வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஆசையாக இருப்பாங்க, யாருக்காவது ஏதாவது செய்ய வேணும், ஏதாவது உடுப்பு வாங்கி கொடுக்க வேணும், சாப்பாடு வாங்கி கொடுக்க வேணும், இல்லை படிக்கிறதுக்கு ஏதாவது செலவு பண்ண வேணும்னு அவங்க யோசிச்சுட்டே இருப்பாங்க. ட்ரை பண்ணி அவங்க ஒரு வேளை, ரெண்டு வேளை, இல்லை மூணு வேளை செஞ்சு அதில் கொஞ்சம் கொஞ்சமாக கேஷ் சேவ் பண்ணிவிட்டு உதவி செய்யலான்னு வருவாங்க. அந்த டைமுன்னு பார்த்து பார்த்திங்கன்னா ஒரு லாஸ்ட் மினிட்ல அவங்களோட ஃபேமிலிக்கு ஏதாவது ஒரு அர்ஜென்ட்டான சுச்சுவேஷன் வந்து அதை செய்ய முடியாமலே போயிடும். சில ஆளுங்க இருக்காங்க, அவங்கள்ட்ட நிறைய கேஷ் இருக்கும், அவ்வளோ கொள்ள கொள்ளையாக கேஷ் வச்சுருப்பாங்க. ஆனால் உதவி செய்கிறதுன்றது அவங்களுக்கு தெரியவும் தெரியாது, உதவி செய்யவுமே மாட்டாங்க. இன்னும் சில ஆள் இருக்காங்க எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய கேஷ் இருக்கும், கட்டுக்கட்டாக கேஷ் இருக்கும், கொள்ள கொள்ளையாக கேஷ் இருக்கும், எடுக்க எடுக்க கேஷ் வந்துட்டே இருக்கும். உதவி செய்யணும்னு நினைப்பாங்க. ஆனால் எப்படின்னா சொல்லி சொல்லி நாங்கள் செய்கிறோம், அந்த உதவி செஞ்சோம், இந்த உதவி செய்தோம், இது செய்ய போகிறோம், எத்தனையோ வருஷத்துக்கு முதல்ல அது செஞ்சோம், அதனால் அவங்க நல்லா இருக்காங்க, இப்போ நாங்கள் இது செய்கிறோம், அதனால தான் இப்படி இருக்காங்கன்னு அவங்களுக்கு வந்து எப்போவுமே அவங்க ஒரு ட்ரெண்டிங்கில் இருக்க வேணும் மாதிரி இருக்கும். ஒரு பிஸியாக தாங்க செய்கிறத வந்து அவங்களே சொல்லி காட்டிகிட்டே இருப்பாங்க. ஆனால் உண்மையான உதவி என்னன்னு சொன்னால், நாங்கள் ஏதாவது உதவி செய்தோம்னா உதவி வாங்கினவங்க தான் அதை பற்றி சொல்லி காட்டணும். அவங்களே கண்டிப்பாக சொல்லுவாங்க. அதுக்கு தான் என்ன சொல்லணும்னா, காலத்தால் செய்த உதவி சிறிதெனினும் ஞாலத்தில் மான பெரிது. அப்படின்னா நாங்கள் ஒரு குட்டி உதவி செய்தால் கூட அதை வந்து அவங்க அவ்வளோ பெருசாக ஒரு லைஃப் டைமில் அவங்க சொல்லிகிட்டே இருப்பாங்க.
உதவின்னா அப்படித்தான் இருக்க வேணும். இப்போ சில ஆளுங்களுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் உதவி செய்கிறதுக்கு பெருசாக சான்ஸே வராது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஓரளவு மிடில் கிளாஸாக இருப்பாங்க, இல்லைன்னா ஒரு லோவர் மிடில் கிளாஸாக இருப்பாங்க. அவங்களுக்கு எப்போவுமே எங்களோட உதவி வேணும்னு சொல்லவே முடியாது. எப்பயாவது இருந்துட்டு ஒரு ஏர்ஜென்ட்டான டைமில் ஒரு இன்டர்வியூக்கு போகிறாங்க, அதுக்கு ஒரு கொஞ்சம் கேஷ் கொடுக்க வேணும், அதை பே பண்ணால் தான் அவங்க அந்த எக்ஸாமே செய்ய முடியும், இல்லை அந்த இன்டர்வியூ போய் அட்டன் பண்ண முடியும். இல்லை நான் எங்கேயாவது நிற்கிறாங்க, ஒரு இடத்துல போயிட்டு அவங்களுக்கு தங்குறதுக்கு இன்றைக்கி ஒரு இடம் இல்லை அப்படின்னு சொல்லும்போது நாங்கள் ஏதாவது அதை செய்து கொடுத்தோம்னா, இல்லைன்னா ஒரு ஒரு ஏதாவது ஒரு திங்ஸ் வாங்கணும், படிக்கிறதுக்கு ஒரு புக் வாங்கணும்னு சொன்னால் அவங்கள்ட்ட அந்த அவங்களோட ஃபேமிலியை அவங்க ரன் பண்ணுறதுக்கு அவங்களால முடியும், ஒரு மாதிரி ஓட்டிகிட்டே போயிட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த ஒரு ஒரு ஏதாவது ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஒரு திங்ஸ் வாங்குறதுக்கு, இல்லைன்னா ஏதாவது ஒரு வேலை செய்கிறதுக்கு அவங்களுக்கு அந்த டைமில் கேஷ் இல்லைன்னு சொன்னால், அதை நாங்கள் அந்த டைமில், அதாவது ஒரு கரெக்டான டைமில் அவங்களுக்கு ஒரு பிரயோஜனமாக இருக்கிற மாதிரி செய்தோம்னு சொன்னால் அதை அவங்க ஒரு நாளுமே மறக்க மாட்டாங்க. அது வந்து அவங்க லைஃப்பில் அவங்க இருக்கிற வரைக்கும் இல்லை எங்கே பார்த்தாலுமே யாருக்குமே சொல்லிட்டு இருப்பாங்க. உதவி செய்கிறது வந்து நாங்கள் சொல்லி காட்டுறது அவ்வளவு சரியே இல்லை. இந்த கை வலது கை செய்கிறது வந்து இடது கைக்கு தெரியவே கூடாது. இப்படி தான் எங்களோட அப்பா அம்மா எனக்கு சொல்லி தந்திருக்காங்க. அதுதான் உண்மையில் பார்த்தா அதுதான் சரியான விஷயம். ஏன்னா நாங்கள் செய்கிற உதவி எங்களுக்கு வேணும்னா நாங்கள் செய்கிறோம், அவ்வளோ எங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னு ஒரு பெரிய ஒரு இதுவாக இருக்கலாம், ப்ரௌடாக இருக்கலாம், என்ன வேணுமென்னாலுமே இருக்கலாம். ஆனால் அதை வாங்குறவங்களுக்கு வந்து அது அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்கும். அது இப்படின்னு சொல்ல தெரியாது, ஒரு மாதிரி இருக்கும் அவங்களுக்கு. அதை சொல்லி காட்டல அப்படி என்ன எங்களுக்கு விஷயம், என்ன பெருசாக நாங்கள் இது பண்ணிட போகிறோம். அவங்க ஒரு நல்ல நிலைக்கு வந்துட்டு அதை திருப்பி சொல்லி காட்டினாங்கன்னா அது ஒரு ப்ரௌடாக இருக்கும். அதுதான் ஒரு உண்மையிலே உதவி செய்ததுக்கான ஒரு சந்தோஷம்னு நான் நினைக்கிறேன். இப்போ வந்து நான் உங்களுக்கு நீங்கள் அவ்வளோ ஆர்வமாக கேட்குறதுனால நான் சொல்கிறேன். நான் இங்கே இருக்கிறதுல வந்து இங்கே நாங்கள் இருக்கிற இடத்துலையே நிறைய ஹாஸ்பிட்டல்ஸுக்கு மந்த்லி மந்த்லி கொஞ்சம் கேஷ், எங்களால் முடிஞ்ச கேஷ் நாங்கள் ஒரு டொனேஷன் மாதிரி கொடுத்துட்டே இருப்போம். நிறைய சிக்குங்கள், பெரிய சிக்குங்களுக்கெல்லாம் அவங்க ரீசர்ச் பண்ணுறதுக்கு கேட்பாங்க. அது மந்த்லி நாங்கள் கொடுத்துட்டே இருப்போம். அது வந்து ரெகுலராக நடந்துகிட்டு இருக்குது. அதை விட பார்த்திங்கன்னா டொனேஷன்ஸ், உடுப்புங்க நாங்கள் போட்டது இல்லைன்னா அப்படி தான் கேட்பாங்க. எல்லாமே நாங்கள் யூஸ் பண்ண அதுக்காக எல்லாமே பழசாக பிஞ்சு அப்படி இப்படி போனது எல்லாம் இல்லை, நல்ல ஜென்டிலாக யூஸ் பண்ண உடுப்புங்க கொடுப்போம். ஃபுட் பேங்க்குக்கு வந்து நாங்கள் கேஷ் கொடுப்போம். இல்லைன்னா சாப்பாடு வாங்கிட்டு இங்கே எல்லாமே ஒரு ஒரு பிளேஸ் வச்சுருப்பாங்க, ஒரு ஒரு சென்டர் மாதிரி வச்சுருப்பாங்க. அதில் போயிட்டு நாங்கள் மந்த்லி ஒரு கொஞ்சம் எங்களால் முடிஞ்சது நாங்கள் அதை கொடுப்போம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா எங்களோட கண்ட்ரிலேருந்து நாங்கள் வெளியில் அந்த யுத்தமெல்லாம் நடந்து அந்த டைமில் நாங்கள் வெளியில் வரும்போது நான் அப்போவே யோசித்த ஒரு விஷயம் வந்து, நாங்கள் ஏதோ ஒரு கடவுள் புண்ணியத்துலேயோ இல்லை எங்கள் அப்பா அம்மா பண்ணின ஒரு நல்ல விஷயத்தாலேயோ நாங்கள் அந்த இடத்துல ஒரு பாதுகாப்பாக நாங்கள் வெளியில் வந்துட்டோம். ஒரு நிம்மதியாக, ஒரு கொஞ்சமாவது நிம்மதியாக இருக்கிற மாதிரி என்னோட நாட்டு மக்களும் அப்படி சந்தோஷமாக இருக்கணும்னா நாங்கள் ஏதாவது பண்ண வேணும்னு எனக்கு ஒரு அப்போவே ஒரு ஐடியா ஒன்று இருந்துச்சு. அப்போயே நான் யோசித்து வச்சுட்டேன். அதனால நாங்கள் இங்கே வந்துட்டு நல்ல ஒரு வேலை படித்து நல்ல ஒரு வேலையெல்லாம் வந்ததுக்கப்புறம் 2 பேரை வந்து நான் ஸ்பான்சர் பண்ணி எடுத்து விட்டுருக்கேன். இப்போ வந்து அவங்க அவங்களோட ஃபேமிலி அவ்வளவு சூப்பராக இருக்கும்போது பார்க்கும்போது அவங்க கால் பண்ணியெல்லாம் கதைப்பாங்க. அப்போ சொல்லுவாங்க, நீங்கள் பண்ண உதவியால் நாங்கள் இப்போ எவ்வளவோ சந்தோஷமாக இருக்கோம், எங்களோட ஃபேமிலி பிள்ளைங்க எல்லாமே அவ்வளோ படித்து நல்லா இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. அதை கேட்கும்போது தான் அவ்வளவு சந்தோஷமாக இருக்கும். இது மட்டும் இல்லை, 2 பிள்ளைங்களோட படிப்புக்கான செலவு எல்லாமே நான் தான் பார்த்துக்கிறேன். அது வந்து அவங்கள்ட்டயே கேஷாக கையில் கொடுக்குறது இல்லை. எப்போவுமே ஒரு ஒரு பிள்ளைங்களுக்கு இல்லை யாருக்காவது நாங்கள் கையில் கேஷை கொடுக்கும்போது அவங்க நல்லா இருந்தாலுமே அந்த கேஷால் சில வேளையில் அவங்களோட நல்ல பழக்கங்கள் சில வேளையில் மாறலாம். அதனால் நான் என்ன பண்ணேன்னா, இது வந்து எனக்கு உதவி செய்கிற வந்து அங்கே இருக்கிறவங்கள்ட்ட நான் கேஷ் அனுப்பி அப்படியெல்லாம் செய்கிறதில்ல. நானே நேரில் போய் பார்த்து நிறைய இடங்களில் தேடி பார்த்து யாருக்கு உண்மையிலேயே தேவை இருக்கோ அவங்களுக்கு தான் இந்த உதவியை நான் செஞ்சிட்ருக்கேன். அதே மாதிரி 2 பொம்பளை பிள்ளைங்களுக்கு படிக்கிறதுக்கு, அவங்களுக்கு படிக்கிறதுக்கு தேவையான வசதி, ஹாஸ்டலில் இருக்கிறதுக்கான கேஷ் எல்லாமே நானே டிரெக்டாக பேங்க்லேருந்து அவங்களுக்கு போகிற மாதிரி அப்படி தான் செய்திருக்கேன். அதே மாதிரி அவங்க படிக்கிற இடத்துல அவங்களோட இன்ஸ்டிடியூஷன் அதில் கால் பண்ணி வீக்லி வந்து நான் கேட்டுக்கொள்வேன், அவங்க என்ன மாதிரி வர்றாங்களா, நல்லா படிக்கிறாங்களா, நல்ல மார்க்ஸ் எடுக்கிறாங்களா, அதே மாதிரி கேட்டு அந்த பிள்ளைங்களோடுமே நான் வீக்லி கதைச்சு கொள்வேன். 2 பிள்ளைங்களுக்கு சைக்கிள் வாங்கி கொடுத்துருக்கேன். அதே மாதிரி ஒரு லேடிக்கு வந்து ஒரு அவங்க கால் கொஞ்சம் ஓட முடியாது, சைக்கிள் ஓட முடியாதுங்கிறதுனால ஒரு ஸ்கூட்டர் வாங்கி கொடுத்துருக்கேன். இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஆம்பளை பிள்ளை ஒன்றுக்கு ஒரு சின்ன பிஸ்னஸ் ஒன்று வைக்கிறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி அவர் ஒரு நல்லா வந்துகிட்டே இருக்கார். ஒரு லேடி ஒன்றுக்கு ஒரு தையல் மிஷின் வாங்கி கொடுத்துருக்கேன். அவங்க ஒரு சின்ன ஒரு ஆண்டர்ப்ரூனர் மாதிரி அவங்க அந்த தையல்லையே நல்லா தச்சு நல்லா பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னொரு லேடிக்கு அவங்களுக்குமே கொஞ்சம் கஷ்டமான இது தான், ஏதாவது செய்யலாமா, கேஷ் அனுப்பி ஏதாவது உங்களுக்கு செய்யலாமான்னு கேட்டால் அவங்க சொன்னாங்க, இல்லை வேலை ஒன்றும் வேலை மாதிரி எனக்கு தந்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு சொல்லி. அப்போ என்ன பண்ணலாம், அங்கே இங்கே இருந்துட்டு நாங்கள் எப்படி அங்கே வேலை கொடுக்குறது? அப்போ பார்த்தா எங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது, அங்கேயே ஒரு லேண்ட் இருக்கும், இல்லை வீடு இருக்கும். எங்களுக்கு கூட கொஞ்சம் லேண்ட் இருந்துச்சுன்னா அதை வந்து ப்ராப்பராக அதை பார்க்குறதுக்கு ஒரு ஆள் வேணும். அப்போ அவங்கள்ட்ட அதை வந்து அவங்க ஒரு ப்ராப்பர்ட்டி மேனேஜர் மாதிரி அவங்கள வச்சுட்டு நீங்கள் டெய்லி போயிட்டு காலையில் ஈவினிங் போயிட்டு அதை பார்த்து கூட்டி லைட்ஸ் போட்டு பூச்செடிங்களுக்கு தண்ணி ஊற்றி ஏதாவது கார்டனிங் வேலை இருந்தால் அதை செய்யுங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு மந்த்லி பேங்க்லேருந்து அவங்களுக்கு சேலரி மாதிரி போயிட்டே இருக்கும். உதவி வந்து இப்படித்தான் செய்ய வேணும். அதை விட்டுட்டு இன்னொரு ஆளுங்களை நம்பிட்டு அவங்கள்ட்ட கேஷ் கொடுத்து நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்கிறது எனக்கு அதில் அவ்வளோ பெருசாக ஒரு அது உடன்பாடு இல்லை. ஏன்னா நாங்கள் போய் பார்த்தா தான் எங்களுக்கு தெரியும் இவங்களுக்கு சரியான உதவி போய் சேருதா, இல்லை நாங்கள் அவங்கள சரியாக ஒரு நல்லா அவங்கள மதித்து இல்லை அவங்கள இன்சல்ட் பண்ணாத மாதிரி நல்லபடியாக ட்ரீட் பண்ணி அவங்களுக்கு உதவி செய்கிறோங்கிறதா அதான் உண்மையாக வேணும். அதில் இருந்து அவங்க ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருக்கா அவங்களுக்கு, இல்லை அவங்களோட ஃப்யூச்சருக்கு இது சரியாக வருமா அப்படின்னு பார்த்து தான் நான் இந்த முடிவை எடுத்துகிட்டு இப்படி செய்கிறேன். அவங்க வந்து நல்லா தான் எல்லாருமே நல்லா இருக்காங்க, நல்லா போயிட்டுருக்கு. படிக்கிற பிள்ளைங்க வந்து இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களோட ஸ்டடீஸ் முடிஞ்சோன்னே அப்படியே தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்க முடியாது. ஏன்னா எங்களுக்கும் ஃபேமிலி இருக்குது. அதே மாதிரி அவங்களும் வந்து ஒரு ஒரு ஸ்டேஜுக்கு வந்ததுமே அவங்க ஒரு ஜாபை கண்டிப்பாக அவங்க தேடித்தான் ஆவாங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு ஜாப் கிடைக்கும். அப்போது அந்த ஜாப் கிடைச்சோன்னா அவங்க வந்து அவங்களோட ஃபேமிலியை பார்த்துக்கொள்வாங்க. அப்படி தான் நாங்கள் கதைச்சி வச்சதே. அப்படி தான் ஒரு படித்து நீங்கள் ஒரு நல்ல நிலைக்கு வந்தோன்னா நீங்கள் உங்களோட ஃபேமிலியை பார்க்க வேணும். ஏன்னா நாங்கள் வந்து அதுக்கு பிறகு வந்து என்ன 2 பேரை இல்லை எங்களுக்கு முடிஞ்ச ஒரு பிள்ளையோ 2 பிள்ளையோ அடுத்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு நாங்கள் அந்த ஹெல்ப்பை பண்ணினா தான் அவங்க வந்து சரியாக அப்படியே படித்து அப்படி அவங்க முடிஞ்சால் அவங்களோட ஃபேமிலியை பார்ப்பாங்க.
இப்படி போயிட்டு இருக்கிறது தான் இதுதான் உண்மையான ஹெல்ப்புன்னு எனக்கு தெரியுது. நான் இதை மாதிரி நீங்கள் எனக்கு நல்ல காமெண்ட்ஸ் பண்ணவங்க எல்லாருமே மோஸ்ட்லி எல்லாருமே யாராவது ஒரு ஆளுக்கு இல்லை ரெண்டு பேருக்கு இல்லை என்ன மாதிரி நிறைய ஆளுங்களுக்கு உதவி செஞ்சுருப்பீங்க, இப்பயும் செஞ்சுட்டு இருப்பீங்க, இனியும் செய்வீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனால் இப்போ கேட்டிங்கல்லவா, நீங்கள் என்ன செய்தீங்க, அவங்க செய்கிறாங்க, நீங்கள் என்ன செய்தீங்கன்னு கேட்டவங்களுக்கு தான் இந்த பதில். இப்படியான ஐடியா எடுத்துகிட்டு நீங்கள் செய்யலாம். இல்லை அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு உதவியாவது ஒரு ஆளுங்களுக்காவது உங்களுக்கு நீங்கள் வேலை செய்கிறீங்கன்னா நீங்கள் ஒரு ஆளுக்கு எடுத்து படிப்பு செலவு பண்ணிங்கன்னா இல்லை ஏதாவது பண்ணிங்கன்னா அவங்க நல்லா வருவாங்க. இல்லை ஒரு ஃபேமிலிக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணிங்கன்னா அவங்க நல்லா வருவாங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாருமே நான் எனக்கு செய்ய முடியுது, நான் ஒரு ஃபேமிலி, ஒரு லேடி, எனக்கு ஃபேமிலி இருக்குது, எனக்கே செய்ய முடியும்னா எத்தனையோ பேர் எவ்வளோ கேஷ் வச்சுருப்பீங்க, எல்லாருக்குமே இதை செய்ய முடியும். ஒரு ஒரு ஆள் ஒரு ஒரு ஃபேமிலி இல்லை ஒரு ஒரு ஆள் வந்து ஒன்று ஒன்று ஒரு ஆளுக்கு ஹெல்ப் பண்ணிங்கன்னா எங்களோட நாட்டில் இருக்கிற மக்கள் எல்லாருமே சந்தோஷமாக இருப்பாங்க. அவங்களும் கொஞ்சம் ஒரு நல்ல நிலைக்கு வருவாங்க. யாருக்கு தெரியும், அன்னைக்கு அந்த கூட்டத்தில் வந்து வாங்கி கையேந்தி கடன் வாங்கினவங்க இல்லைன்னா அந்த திங்ஸ் வாங்கினவங்க எல்லாருமே இந்த யுத்தத்துக்கு முதல்ல எவ்வளவு சில வேளையில் எவ்வளோ பணக்காரராக இருந்திருக்கலாம், எவ்வளோ கேஷ் வச்சுருந்துருக்கலாம், எவ்வளோ நல்ல ஆக்டிவாக இருந்திருக்கலாம். அவங்களுக்கெல்லாம் நல்ல கால் கை எல்லாமே எவ்வளோ நல்லா இருந்து அவங்க எல்லாருமே சந்தோஷமாக ஃபேமிலியோடு இருந்து எவ்வளோ சந்தோஷமாக இருந்திருப்பாங்க, எல்லாமே செஞ்சுருப்போம். அதெல்லாமே நாங்கள் கொஞ்சம் நினச்சி பார்க்கணும். அதனால கஷ்டப்படுறவங்கள வந்து மேலும் கஷ்டப்படுத்தக்கூடாது, அதான் எங்களோட இது. அதுக்காகத்தான் நான் இந்த வேலையை செஞ்சுட்டு வரேன். அதே மாதிரி இன்னொரு லேடியோ யாரோ ஒரு ஆள் கேட்டிருந்தாங்க, நீங்கள் ஊருக்கு போகிறீங்க, ஊருக்கு போனீங்கன்னா நீங்கள் உதவின்னு செய்கிற வந்து உங்களோட சொந்தக்காரங்களுக்கு மட்டும்தான் செஞ்சுருப்பீங்கன்னு. உண்மையில் வந்து சொந்தக்காரங்களுக்கு செய்கிற, சொந்தக்காரங்க கஷ்டத்தில் இருக்காங்கன்னா அது செய்கிறது உதவி இல்லை, எங்களோட கடமை அது. நாங்கள் நல்லா இருக்கிற மாதிரி எங்களோட சொந்தக்காரங்களும் சந்தோஷமாக நல்லா இருந்தாங்கன்னா தான் அதை தான் சொல்கிறது சொந்த பந்தம்னு. அதுக்கு தான் இருக்கிறது. எல்லாருமே எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ண வேணும். நீங்களும் உங்களோட சொந்தக்காரங்க கஷ்டத்தில் இருக்காங்கன்னா அவங்கள நல்லாக்கி விட வேண்டியது, ஓரளவுக்காச்சும் நல்லாக்கி விட வேண்டியது வந்து சொந்தக்காரங்களோட கடமை. அது வந்து உதவி கிடையாது, அது கடமை. அதே மாதிரி சில பேர் கேட்டிருந்தாங்க, மேக்கப் போட்டிருக்கீங்க, கண்ணாடி போட்டிருக்கீங்க, அது போட்டிருக்கீங்க, இது போட்டிருக்கீங்கன்னு. மேக்கப் போடுறது எல்லாமே அது எனக்கு என்னென்னு தெரியாது. மேக்கப் போடுறதுக்கு அந்த செலவழிக்கிற கேஷை வந்து வச்சுருந்தா நான் இன்னொரு பிள்ளைக்கு ஏதாவது ஒரு செய்துட்டு போய் ஒரு பிள்ளைக்கு ஒரு சைக்கிள் வாங்கி கொடுக்கலாம், இல்லைன்னா படிப்பு செலவுக்கு ஏதாவது பண்ணலான்னு தான் நான் யோசிப்பேனே தவிர அதை வாங்கி போட்டு இருக்கிற அழகு, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு சொல்லுவாங்க. நாங்கள் உள்ளே நாங்கள் நல்லதை நினச்சிட்டு இருந்தோம்னா எங்களோட முகம் அவ்வளோ பிரகாசமாக அவ்வளோ நல்லா தெரியும். சில வேளையில் அப்படி தான் இருக்கலாம். நான் உள்ளே நல்லதாக நினைக்கிறதுனால உங்களுக்கு நான் நல்லா எல்லாம் போட்டு அவ்வளோ ஜொலி ஜொலிப்பாக இருக்கிற மாதிரி தெரியும். அது வந்து கடவுளோட இதுன்னு தான் சொல்ல வேணும். நீங்கள் கேட்டதுக்காக நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து நெக்ஸ்ட் டைம் இதை பார்த்துருப்பீங்க, ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்கள் காமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி சரியாக விளங்கிட்டு காமெண்ட்ஸ் பண்ண வேணுமேன்னு சொன்னால் இது ஒரு விஷயம் வந்து ஃபுல்லாக தெரிஞ்சால் தான், இப்போ என்னை பற்றி உங்களுக்கு ஃபுல்லாக தெரிஞ்சால் தான் நீங்கள் ஒரு காமெண்ட்ஸ் சொல்ல முடியும். அதே மாதிரி பொறாமையாக இருக்குன்னு கேட்டிருந்தீங்க. ஒரு கஷ்டப்பட்ட ஆளுங்களுக்கு இன்னொருத்தவங்க உதவி செய்கிறாங்கன்னு நினைக்கும் போது அதை நாங்கள் வந்து அதை சரியான முறையில், அதாவது அந்த கஷ்டப்பட்டவங்களை இன்னுமே கஷ்டப்படுத்தாமல் உதவி செய்யுங்கன்னு தான் சொல்லுவேனே தவிர அவங்கள பார்த்து பொறாமைப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. எல்லாருமே ஹெல்ப் பண்ணுங்க. நான் பண்ணுற மாதிரி, நான் பண்ணுறதை விட நிறைய பண்ணுங்க. அப்போ தான் எங்களோட மக்கள் இல்லை, எல்லாருமே கஷ்டமாக இருக்கிறவங்க சந்தோஷமாக இருக்கும்போது அந்த இடமே சந்தோஷமாகும். அங்கே வந்து ஒரு ஒரு ஜெலஸ் இருக்காது, ஒரு ஒரு கள்ளத்தனம் இல்லைன்னா தேவையில்லாத பழக்கங்களை பழகுற இதுங்கள் இருக்காது. அப்போ ஒரு சந்தோஷமான ஒரு ஹெல்த்தியான ஒரு சமுதாயத்தை நாங்கள் உருவாக்கலாம். அதுதான் என்னோட ஆசை. கோயிலுங்களுக்கு போவோம், இல்லை ஒரு கோயிலுக்கு முன்னாடி கஷ்டப்பட்டவங்க இருப்பாங்க, வயசானவங்க இருப்பாங்க, இல்லை ஒரு ஒரு மாலுக்கு போகும்போது அங்கே இருப்பாங்க, இல்லை பெரிய பெரிய கடைங்களுக்கு முன்னால், தியேட்டருக்கு முன்னால் இருக்கிறவங்களுக்கு நாங்கள் போகும்போது ஏதாவது அவங்க கையேந்தி கேட்கும்போது கொடுக்குறதா அந்த ஒரு டைம் உதவி. அதனால் அவங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. அதனால் யோசித்து அவங்களுக்கு ஏதாவது அவங்களோட லைஃபுக்கு ஏதாவது செய்ய வேணும்னு நினச்சி செய்தீங்கன்னா அதுதான் உண்மையான உதவி. அது எல்லாருமே இதை பார்க்குற எல்லாருமே செய்திருப்பீங்க. இதை பார்த்துட்டு நீங்கள் செய்யணும்னு நினச்சிங்கன்னா அது அவ்வளோ எனக்கு பெரிய ஹாப்பியாக இருக்கும், அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். நான் இந்த கதைச்சதுக்கு ஒரு ஒரு பிரயோஜனமாக நான் ஏதாவது சொல்லியிருக்கேன்னா அவ்வளோ மன திருப்தியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே செய்ய ஸ்டார்ட் பண்ணுவீங்க. ஒரு நல்ல ஒரு ஹாப்பியான ஹெல்த்தியான நல்ல ஒரு சமுதாயம் இல்லை, எங்களோட பிள்ளைங்க சரி, கஷ்டப்படுற பிள்ளைங்க அவங்க எல்லாருக்குமே உதவி கிடைக்கும்னு நினச்சி எல்லாருமே சேஃபாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. அப்போ தான் நிறைய ஹெல்ப் பண்ண முடியும். Have a blessed day.